யாழ்ப்பாணம் ஊரிக்காட்டை பிறப்பிடமாகவும் கொழும்பு பம்பலப்பிட்டி, பருத்தித்துறை, இந்தியா மதுரை மற்றும் கொழும்பு ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த அழகம்மா ராஜரத்னம் அவர்கள் இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று கொழும்பில் இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான வைத்திலிங்கம் செல்லமுத்து தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற பொன்னையா ராஜரத்னம் அவர்களின் பாசமிகு மனைவியும், காலம் சென்றவர்களான ராஜலிங்கம், சபாரத்னம், சின்னத்தங்கம், துரையப்பா, துரைசாமி, ஏகாம்பரம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், பிரேம ஜெயந்தி, காலம் சென்ற பிரேம பகீரதன், பிரேம தசரதன், பிரேமச்சந்திரன், காலம் சென்ற பிரேம சுகந்தி ஆகியோரின் அன்பு தாயாரும், சிவசுப்பிரமணியம், சந்திரகலா, சுகந்தி, சங்கர் ஆகியோரின் மாமியாரும், சனுஷ், விதுஷரா, மிதுலா, தரிஷா, ஹாரிஸ் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், வின்ஸ், தங்கராஜன், ருமேஷ் ஆகியோரின் அன்பு பாட்டியும், ரியா, தியா ஆகியோரின் பாசமிகு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.